1990களில் பிரபலமான நடிகைகளில் ஒருவரான நடிகை அஞ்சு அரவிந்த் கேரள மாநிலம் கண்ணூரை சேர்ந்தவர். 1995ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான அக்ஷரம் படத்தின் மூலம் சினிமாவில் நடிகையாக அறிமுகமான இவர் மலையாளம், தமிழ், கன்னடம் என பல மொழிகளில் நடித்திருக்கிறார். ரஜினி, மோகன்லால், மம்முட்டி, VIJAY என பல முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக தமிழில் பூவே உனக்காக படத்தில் விஜயுடன் சேர்ந்து நடித்த இவருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. மேலும் அருணாச்சலம் படத்தில் ரஜினியின் தங்கையாக நடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஒன்ஸ் மோர், உதவிக்கு வரலாமா, ஆசை தம்பி, குரு பார்வை, உன்னருகே நானிருந்தால், வானத்தைப் போல, வாஞ்சிநாதன் ஆகிய படங்களில் நடித்துள்ளார். பல வெற்றி படங்களில் நடித்து புகழ்பெற்ற இவருக்கு திருமண வாழ்க்கை சரியாக அமையவில்லை. இவர் செய்து கொண்ட முதல் திருமணம் விவாகரத்தில் முடிந்தது. பின் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பி இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட சில நாட்களுக்குப் பின்னர் இரண்டாவது கணவரும் இறந்துவிட்டார். கடுமையான கஷ்ட காலத்திற்கு பிறகு தற்போது அஞ்சு அரவிந்த் அவரது பள்ளி பருவத்து நண்பர் சஞ்சய் அம்பல பரம்பத் என்பவருடன் பெங்களூரில் வசித்து வருகிறாராம். இவருக்கு அன்விதா வினயன் என்ற ஒரு மகள் உள்ளார்.